என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நேற்று தஞ்சை பெரிய கோயில் வந்து போயிருந்தேன். அப்போதைக்கு இங்கே இந்திரன் சிலை வந்து இருந்ததே, அது வழிபடக்கூடிய ஒரு தலமாக ராஜராஜ சோழனே வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் சிலையை வழிபட்டு தான் போனதாக வந்து சொல்லப்படுது. இது எங்கே இருக்குது அப்படின்னு நான் அந்த பகுதிக்கு தஞ்சை பெரிய கோயில் போய் பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு நேற்று தான் போயிருந்தோம். அதில் இந்திரன் சிலை வந்து பூட்டி கிடந்தது. அதாவது அந்த சிலை இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் பூட்டி இருந்தது. அது சம்பந்தமான காணொலி தான் அது. அதாவது நேற்றைய தினம் என்னுடைய அக்கா பொண்ணு நேர்த்திக்கடனாக சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தீச்சட்டி எடுக்கக்கூடிய நிகழ்வு நேற்று நடைபெற்றது. நேற்று சமயபுரம் மாரியம்மனை போய் தரிசிச்சுட்டு அப்படியே ஃபேமிலியாக டூராக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கல்லணை போயிட்டு கல்லணை வந்து நேராக தஞ்சாவூர் வந்து போனோம். தஞ்சாவூர் போனது உடனே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் ஏற்படுத்தியது என்னென்னா, அன்றைக்கி தான் ஃபுல்லாகவே நம்ம வந்து சுற்றி பார்க்க முடிஞ்சு. அதுக்கு முன்னாடி போயிருக்கோம். போயிட்டு முன்னாடி சும்மா என்ட்ரன்ஸ் மட்டும் நின்னதோட்டம் வந்திருக்குமே தவிர்த்து வந்து உள்ளே போய் பெரும்பான்மை வந்து நான் சுற்றி வந்து பார்க்கல. நேற்று தான் அங்கே போய் எல்லா பகுதியிலையும் ஓரளவு வந்து சுற்றி பார்க்க வாய்ப்பு இருந்தது. இன்னும் ஃபுல்லாக வந்து நான் சுற்றி பார்க்க வாய்ப்பு இல்லை. ஏதோ அந்தந்த பகுதியில் மட்டும் பார்க்க முடிஞ்சு. அது இரவாகி போச்சு, இரவு ஏழரைக்கு மேலே ஆகிப்போச்சு. ஃபுல்லாகவே கல்வெட்டுகள், அதாவது தமிழ் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் நிறையா இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் அதை அழித்து தமிழில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அழிச்சிட்டு இப்போ ஹிந்தியை புதுசாக திணிக்கக்கூடிய இடமாக ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து காணப்பட்டது. இதில் சரி, இங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு இந்திரன் சிலை வந்து இருந்ததை சொன்னாங்க. அதை பிற்காலங்களில் வந்து பூட்டி வச்சே வச்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, சரி இந்த இடத்துல தானே இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு நம்ம தேடும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆகி முன்னாடி வாசல் இரண்டாவது வாசல்லே உள்ள கரெக்டாக அந்த நந்தி சிலைக்கு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலை வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ராகு அப்படின்னு வந்து எழுதி வச்சிருக்காங்க சாய்பீஸில். அது யார் எழுதி வச்சான்னு தெரியல. அதில் லைட்டு போட்டு அந்த சிலை வந்து தெரியப்படுது. ஆனால் இங்கிட்டு இந்திரன் சிலைன்னு சொன்னோம் பத்தியா, அந்த இந்திரன் சிலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அது வந்து பூட்டி கிடக்குது. அதில் பேர் முன்ன வந்து இந்திரன் இருந்தது, அதுவும் இப்போ வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோ கிளிப் போடுறேன் பாருங்கள்.
தஞ்சை பெரிய கோவிலில் இந்திரன் சிலை இன்ன வரைக்குமே அது பூட்டப்பட்டிருக்கு. அது பக்கத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது அப்படின்ற சிலை அந்த இது ஓப்பனில் இருக்குது. பட் இது மட்டும் இன்னும் பூட்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது பல முறை வந்து நடவடிக்கை எடுத்தும் இன்னும் வந்து திறக்கப்படலை. அந்த பேரோடு அழிக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட் தெரியும் இது தஞ்சை பெரிய கோவிலில் தான் இருக்குது அப்படின்றத. அக்கா பொண்ணு சமயபுரத்துக்கு அக்னி சட்டி எடுக்க நேர்த்தி கடை எடுத்து வந்திருந்தா. அப்போதைக்கு பார்த்தோம் இன்னும் பூட்டி தான் இருக்குது. ஆனால் இது மட்டும் பூட்டி கிடக்குது. இது பூட்டி இருக்குது. அடுத்து ஒன்று திறந்துருக்கிற காட்டுறேன் பாருங்கள்.
தேவேந்திரன்ற பேர் அழிக்கப்பட்டிருக்கு. இதுவும் பூட்டியே கிடக்குது. சிலை இருக்கா இல்லையான்னு தெரியலை. இங்கே யாரோ ராகுன்னு எழுதியிருக்காங்க, தெரியுதா? ராகுன்னு. இங்கே இந்த சிலை இருக்குது. ஆனால் இந்திர சிலையே இல்லை. தஞ்சை பெரிய கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய இந்திரன் சிலை கிடையாது.
இப்போ பார்த்துருப்பீங்க, இது கோவிலுக்கு முன்னாடி, அதாவது பார்த்தீங்கன்னா சிவாலயத்துக்கு முன்னாடி, அந்த சிவாலயத்துலேருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி சிலை இருக்குது. நந்தி சிலைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம், முன் கோபுரம் வந்து இருக்குது. அந்த கோபுரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளேருந்து பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்திரன் சிலை இருக்கக்கூடிய அந்த சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது பூட்டப்பட்டு இருக்குது, பூட்டு போட்டு பூட்டியிருக்காங்க. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ராகுன்னு எழுதி போட்டிருக்காங்க. அந்த சிலை வந்து ஓப்பனில் இருக்குது. அப்போ இதை வந்து ஏற்கனவே வந்து இப்போ தமிழர் அதிகாரம்ன்ற இயக்கம் தொடங்கிய அண்ணன் அழகுசாமி பாண்டியன் அவர்கள் வந்து அது ஏற்கனவே ரீசெண்டாக முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதோட நிலவரம் என்னாச்சுன்னு தெரியல. மறுபடியும் அண்ணன் இது சம்பந்தமாக அடுத்த அழகுசாமி பாண்டியன் வந்து பேசலாம்னு இருக்கேன், என்னென்ன ஆச்சு ஸ்டெப் அப்படின்னு. இதை வந்து கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க கண்டிப்பாக வந்து முன்னெடுக்கணும். ஏன்னா அன்றைய காலகட்டம் ராஜராஜ சோழன் காலகட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த பெருவுடையார் இந்த தஞ்சை பெரிய கோவிலை கட்டணதா வந்து சொல்லப்படுது. அப்பேற்பட்டவரோட சிலையே உள்ள இல்லாத அளவிற்கு வெளியே தூக்கி வண்டி போட்டிருந்திருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு சூழ்ச்சி வந்து இருந்திருக்காங்க. இன்னைக்கு ஆளாளு சொல்றோம், நான் தான் சோழன், நான் சோழர் பரம்பரை, நீ சோழர் பரம்பரைன்னு இன்னைக்கு ஆளாள் வந்து மாத்தடிக்கிறோம். ஆனா இந்த தஞ்சை பகுதியை ஆண்ட இந்த ராஜராஜ சோழனோட சிலையை நம்மளால உள்ள மறுவ முடியல. அது வெக்கக்கேடு, தமிழருக்கான வெக்கக்கேடா வந்து நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா சமூகமும் அவர் வந்து எங்களோட உடையார் சமூகத்துடைய ஆளு, மல்லர் சமூகத்துடைய ஆளு, கள்ளர் சமூகத்துடைய ஆளு, பறையர் சமூகத்துடைய ஆளு அப்படின்னு ஒவ்வொரு சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ராஜராஜ சோழன் வந்து எங்காளுங்க எங்காளுங்க அப்படின்னு வந்து நம்ம மாத்தட்டிக்கிறோம். ஆனா அப்பேற்பட்ட இந்த மாமன்னனோட சிலையை உள்ள கொண்டே நம்ம தமிழர்களால நிரூபண முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வெக்கமாக இருக்குது அப்படின்னு நான் தான் சொல்லணும். இன்னைக்கு அப்படி இருக்குது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலை, ஏன்னா இந்திரனுக்கும் சிவனுக்கும் இப்பேற்பட்ட தொடர்புன்றது எல்லாத்துக்குமே தெரியும். இதை ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து ஆரிய கடவுள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சில முட்டாள்கள் வந்து பேசுவாங்க, சரிங்களா? முருகன், அதாவது இந்திரன் ஆரிய கடவுள் அப்படின்னா ஆரிய கடவுள் வந்து முருகன் தமிழ் கடவுள் வந்து எப்படி மனம் முடிச்சாரு? அப்ப ஆரிய கடவுள்கிட்ட போய் வந்து முருகன் வந்து மனம் முடிச்சாரு. ஏன்னா தெய்வானைன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரனோட பொண்ணு தான் தெய்வானை. அப்படி இருக்கும்போது அவர் அப்போ வந்து ஆரிய கடவுளோட வந்து மனம் முடிச்சிருக்காரா அப்படின்ற இங்கே ஒரு கேள்வி வந்து எழும்புது, சரிங்களா? அப்ப இந்திரன்ற பேர் எப்படி வந்தது, மருதநிலத்தின் தலைவன் யார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப மருதநிலத்திலோட தலைவன் வந்து ஆரிய கடவுளா வந்து போற்றப்படுதா அப்படின்ற பல கேள்விகளும் பல கோணங்களும் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. இது ஒரு பக்கம் மறு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? ஆனா இப்ப ஏன் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய ராகுன்னு வச்சிருக்கக்கூடிய அந்த சிலை வந்து திறந்திருக்கணும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்திரன் அப்படின்னு எழுதப்பட்டிருந்த அந்த இந்திரன் சிலை ஏன் வந்து அழிக்கப்படும்? அந்த பேரும் இப்போ காலங்காலமாக அழிஞ்சிட்டு வருது. இதை கண்டிப்பா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க யாராவது கண்டிப்பா நம்ம வந்து முன் எடுக்கணும். இதை தவறிட்டோம் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று அழிப்பு, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் மாத்திட்டு வராங்க. முன்ன அப்படி ஒரு இது விஷயமே இருந்தது இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. இதுக்கு வந்து ஃபோர்ஸா வந்து நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க முன் எடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த காணொலியை வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். ஏன்னா இதுல மிகப்பெரிய ஏதோ ஒரு அரசியல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணப்படுது. இது யாராவது வந்து முக்கியமான புள்ளிகளை வந்து எடுக்கணும். இது மறுபடியும் மீட்டு மறுபடியும் அதை வந்து திறக்க வைக்கணும். ஏன்னா இது எப்பேற்பட்ட ஒரு கோவில், ஒரு மன்னர் காலத்தோட ஒரு கோவிலில் இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு மருதநல கடவுளான இந்திரன் சிலை இல்லை அப்படின்னா இது யார் இந்த வரலாற்று அழிப்பை முன்னெடுக்கிறா அப்படின்றத நம்ம மக்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஆனால் இதை மீட்கிறதுக்கான வேலையை வந்து நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அது கட்சியாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சமூக ஆர்வலராக இருந்தாலும் சரி, இல்லை சங்கங்களாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தவங்க இதை கண்டிப்பாக நம்ம வந்து முன் எடுக்கணும். அது பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு கண்ணு இருக்கு அப்படின்னா ஒத்த கண்ணை வந்து குத்தி சேதப்படுத்தி போட்டு ஒத்த கண்ணை மட்டும் திறந்து வச்ச மாதிரி காமிச்சா அது என்ன மனநிலை? ஆனால் ரெண்டு கண்ணு தானே இருக்கத்தானே செய்யுது. அப்போ அந்த இடத்துல அந்த சிலை இருந்தது. எங்கள் அப்பா சிலையை உடைச்சு யாரும் வந்து அப்புறப்படுத்திட்டாங்களா? ஏன்னா இந்த சிலை இருந்துச்சுன்னா தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இந்த கோவிலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்னு தெரியக்கூடாது என்பதற்காண்டி அப்போ உள்ள காலகட்டத்தில் இடைப்பட்ட காலங்கள் இல்லையா, இல்லை இந்த சமூக வரலாறு வந்து பேசுறதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல உடைச்சாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கணும். அப்ப சிலையை உடைச்சவங்க ஏன் அந்த பேரை மட்டும் அழிக்காம விட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதற்கு முன்னாடி அது இந்திரன் பேர் எழுதுன தெளிவான போட்டோ வந்து இருந்தது. அதுக்கப்புறம் காலக்கப்புறம் அது பெயிண்ட்ல இது பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அது பெயிண்ட்ல வந்து எழுதப்பட்டிருக்குது. அப்ப எவ்வளவு ஒரு ஒரு வரலாற்று அழிப்பா இருக்குது. இது ரொம்ப வருத்தமா இருக்குது. இதை பா பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அந்த கோயிலை போய் பார்த்துட்டு. ஏன்னா சிவனை நேற்று தான் பார்ப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடந்தது. ஏன்னா நேற்று நம்ம உள்ளே போயிட்டு உண்மையிலேயே நல்லா சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து பொதுவாக அனைவருமே வந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அதை யாராவது எப்படின்னு சொல்றது, எல்லா கோயிலையுமே வந்து கட்டணம் கட் அடிப்படையில் இது பண்ணுவாங்க. சமயபுரம் மாரியம்மன் கோயிலெல்லாம் நூறுரூவா கட்டணத்துக்குன்னு ஒரு தனி இது, ஃப்ரீ இதுக்குன்னு இது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். எப்போதுமே நான் அந்த சமயபுரம் மாரியம்மன் கோயில் இது வரைக்கும் மூணாவது டைம் இந்த வருஷம் போயிருக்கேன். எப்போதுமே போகும்போது என்னோட ப்ரெஸ் கார்டு இருக்கிறனால வந்து நான் எப்போதுமே கார்டை காமிச்சிட்டு உள்ள ஈஸியாக டக்குன்னு போயிடுவோம். ஆனால் ஃப்ரீ தரிசனத்தில் இந்த வருஷம் வந்து ஃபேமிலியோட நிறைய பேர் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது பேர் ஒட்டி வந்திருந்தோம். வந்திருக்கும் போது சரி எல்லாத்தோடையும் போகணும் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. மூணு மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு மாரியம்மனை தரிசிக்கிறதுக்கு. அப்போ இந்த மாதிரி கட்டணங்களுக்குன்னா ஒரு மாதிரி, இல்லை விஐபிக்குன்னா ஒரு மாதிரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவிலில் அந்த மாதிரி நான் போன டைம், ஏன்னா இப்போ ரொம்ப எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் போகணும்னு சொல்லல, இப்போ போனப்போ அவ்வளோவா தெரியல. எல்லாருமே மக்கள் வந்து பொதுவாக ஒரே டேரக்டு தான், ஒரே டேரெக்டாக போனதும் சிவனை வழிபட்டுட்டதும் லெஃப்ட் சைடு போகிறவங்க லெஃப்ட் சைடு போகலாம், ரைட் சைடு போகிறவங்க ரைட் சைடு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் எல்லா கோயிலுமே அப்படி தான் இருக்குது. அது எந்த இதுவுமே இல்லாமல் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலாக இருக்கட்டும், விநாயகர் கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கோயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பாக இருந்துச்சு. ஒரு மன திருப்தி இருந்தது. ஆனால் உள்ள அந்த என்ட்ரன்ஸ் ஆகி அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. அது இது எப்படி நம்ம மீட்க போகிறோமே எனக்கு தெரியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது வரலாற்றின் முக்கியமான பக்கம், சரிங்களா? இந்த சமூகத்திற்கும் இந்த கோவிலுக்கும் எப்பேற்பட்ட ஒரு தொடர்பு இருக்குது. மன்னர் காலகட்டங்கள்லேயே இந்த கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் தஞ்சை தஞ்சை பெரிய கோயிலில் வந்து இந்திரன் சிலையை வந்து அங்கே வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ எப்பேற்பட்ட ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ ராஜராஜ சோழனே போருக்கு போறதுக்கு முன்னாடி முத இந்திரனை வழிபட்டு தான் வருது. அது ஒரு கோட்டை சுவர் நம்ம வந்து பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வழிபடுறதுக்கு, ஏன்னா போருக்கு போகணும்னா எப்படி பார்த்தா அந்த வாசல் வழியாக தானே போகணும். அப்போ இந்த தெய்வங்களை வணங்கிட்டு, சிவனை வணங்கிட்டு இந்த இந்திரனை வணங்கிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் நம்மளால் வந்து யூகிக்க முடியுது. அப்போ இதை எப்படி மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து தெரில. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்குறவங்க முடிஞ்ச மட்டும் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதை கொண்டு சேருங்க. இதை கூடிய விரைவில் வந்து இதை மீட்கிறதுக்கான வேலையை வந்து நம்ம வந்து முன்னெடுக்கணுன்றதை கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒருத்தர் காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.